Simultaneous examination. Thank you.
மாண்புமிகு அவைத்தலைவருக்கு வணக்கம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்து இந்த அவையின் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது வழக்கமான ஒன்று. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனா கொடுந்தொற்றின் காரணமாக தள்ளி போய்விட்டது. ஆனால் அது குறித்து இந்திய ஒன்றிய அரசு எந்த முனைப்பையும் காட்டாமல் அமைதி காப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லாமல் வளர்ச்சி திட்டங்களையோ நலிந்த மக்களுக்கான நலத்திட்டங்களையோ நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை இந்த அரசு நன்கு அறியும். அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை டீலிமிட்டேஷன் செய்யப்பட வேண்டுமானால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதேபோல மகளிருக்கான இடஒதுக்கீடு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
धन्यवाद माननीय सदस्य।
எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்துவதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும். அத்துடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்தே நடத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து முடிக்கிறேன்.
माननीय सदस्यगणों से मैं आग्रह कर रही हूँ, अपने विषय को मात्र तीस सेकंड।
நன்றி, வணக்கம்.